Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிரமிக்க வைக்கும் கம்பீரம், போல்டான குரல், விழுந்து புரண்டு சிரிக்க வைக்கும் காமெடி, இதயத்தை உருக வைக்கும் சோகம் என பன்முக கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்து திரையுலகில் தனது அடையாளத்தை அழுத்தமாக பதிய வைத்தவர் Sowcar Janaki. M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan, N T Ramarao, Nageswara Rao, Rajkumar ஆகிய மெகா ஸ்டார்கள் தொடங்கி அடுத்து வந்த ஜெய்சங்கர், சிவகுமார், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் என பல காலகட்ட உச்ச நட்சத்திரங்களுடன் நடித்த அனுபவம் கொண்டவர். அதுவும் ரஜினிகாந்த் நடித்த தில்லுமுல்லு படத்தில் இவர் செய்த காமெடிகள் அல்டிமேட். ரஜினிக்கே டஃப் ஃபைட் கொடுத்திருப்பார். நாயகி என்ற பிம்பத்தை எல்லாம் மறந்து நகைச்சுவையில் கலக்கியிருப்பார். மூன்று மாத கைக்குழந்தையுடன் நடிக்க வாய்ப்பு கேட்டு நடையாய் நடந்தவர். பின்னாளில் தனது கடின உழைப்பால் மூன்று முதல்வர்களுடன் நடித்துள்ளார். பத்மஸ்ரீ உள்ளிட்ட விருதுகளை வென்றவர் சவுகார் ஜானகி. தமிழ் சினிமாவில் இத்தனை பெருமைகளை கொண்ட சவுகார் ஜானகியின் சினிமா பயணம் பலருக்கும் நம்பிக்கையூட்டக்கூடியது. அதுவும் பதினைந்து வயதிலேயே ஆல் இண்டியா ரேடியோவில் அறிவிப்பாளராக பணியாற்றியவர். இவரது குரலை கேட்டு பிரபல தெலுங்கு தயாரிப்பாளர் அவரை திரைப்படத்தில் நடிக்க அணுகிய போது அவரது குடும்பத்தார் மறுத்ததுடன் திருமணம் செய்து வைத்துவிட்டனர் என கூறப்படுகிறது. இளம் வயதிலேயே திருமணம் என்பதால் எதிர்கால கனவுகள், லட்சியங்கள் தொலைந்து போன உணர்வு, நெருக்கும் குடும்பச் சூழல், கைக்குழந்தையுடன் சினிமா கனவுகளை இதயத்தில் சுமந்து கொண்டு தயாரிப்பாளர் வீட்டு கதவை தட்டியுள்ளார் சவுகார் ஜானகி. கைக்குழந்தை இருக்கிறது, திருமணம் வேற ஆகிவிட்டது, நடிக்க வாய்ப்பில்லை என்று மறுத்து உள்ளார் தயாரிப்பாளர். பின்னர் அவரது தம்பி எடுக்கும் படத்தில் சவுகார் ஜானகியை பரிந்துரைத்துள்ளார் தயாரிப்பாளர். இதைத் தொடர்ந்துதான் ஆந்திர முதல்வர் என் டி ஆர் நடித்த சவுகார் படத்தில் நடிகையாக அறிமுகமானார். அப்படிதான் சவுகார் ஜானகி என அழைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சவுகார் படம் வெளியானதுமே அடுத்தடுத்து அவரது சினிமா பயணம் டேக் ஆஃப் ஆக ஆரம்பித்துவிட்டது. தமிழில் ஜெமினி நிறுவன படத்தில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை வழங்க காரணமாக இருந்தவர் காஸ்டியூம் மேனேஜராக இருந்து பின்னாட்களில் பிரபல ஹீரோவாகவும் காதல் மன்னனாகவும் உருவெடுத்த ஜெமினி கணேசன் தான் என கூறப்படுகிறது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி எழுத்தில் உருவான குலக்கொழுந்து படத்தில் நடித்துள்ளார் சவுகார் ஜானகி. மேலும் எம்ஜிஆர், ஜெயலலிதாவுடனும் திரைப்படங்களில் நடித்துள்ளார். இது தவிர ஆந்திர முன்னாள் முதல்வர் என் டி ஆருடன் நடித்துள்ளார். மேலும் சிவாஜி, நாகேஸ்வர் ராவ், ராஜ்குமார், பிரேம் நசீர் உள்ளிட்டோருடனும் நடித்துள்ளார்.
தொடர்ந்து எதிர்நீச்சல், பாமா விஜயம், ரஜினியின் நடிப்பு தாயாக தில்லுமுல்லு, கமலுடன் சிறிய வயதாக இருக்கும் போதே பார்த்தால் பசி தீரும் உள்ளிட்ட படங்கள் என எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஏராளமான படங்களில் நடித்து பெருமை பெற்றவர். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளில் பல வெற்றி படங்களில் நடித்துள்ள சவுகார் ஜானகி நூற்றுக்கணக்கான நாடகங்களில் நடித்த அனுபவம் கொண்டவர் என்பது கூடுதல் சிறப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் பல படங்களில் கதாநாயகியாக நடித்த நிலையிலும் தன்னை தேடி வந்த இரண்டாவது நாயகி, தங்கை வேடங்கள் உள்ளிட்ட வாய்ப்புகளையும் தவிர்க்காமல் ஏற்று நடித்ததுதான் ஹைலைட். தமிழ்நாட்டில் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா என மூன்று முதலமைச்சர்களுடன் திரையுலகில் பயணித்தவர் சவுகார் ஜானகி. இவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டே கலைமாமணி விருது பேரறிஞர் அண்ணா கையால் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் இரு கோடுகள் படத்திற்காக சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்றார். மேலும் நந்தி விருது உள்ளிட்ட பல விருதுகளையும் நடிப்புக்காக பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு சந்தானம் நடிப்பில் இரண்டாயிரத்து இருபதில் வெளியான பிஸ்கோத் படம் மற்றும் கார்த்தி ஜோதிகா நடிப்பில் வெளியான தம்பி படத்திலும் நடித்து திரையுலகில் தொடர்ந்து பங்களித்து வருவது பிரமிக்கத்தக்கது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.